Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் மூணு ராசியில் மாறுறார். முதல்ல அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் மூணு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசியிலே சுக்கிரன் செவ்வாய் சஞ்சரிக்கிறாங்க கோச்சாரத்தில். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனோட, அதுக்கப்புறம் புத பகவானோட சேர்ந்து சஞ்சரிப்பாங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸை பார்க்குற போது இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். நீங்கள் வேலை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, ஒரு நல்லதொரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தால் கூட முயற்சி பண்ணுங்கள், மறுபடியும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் டெய்லி வேஜஸில் இருக்கிறீங்க, வீக்லி, ஃபோர்ட் நைட்லி, மந்த்லி, எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் நல்ல சம்பாத்தியங்கள், வருமானங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி புத பகவான் நல்ல இடத்துல இருக்கார்.
வேலையின் மூலமாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வேலை இருக்கும், அதன் மூலமாக நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்கில் ஜெயிப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள் சோர்சஸ் உங்களுக்கு அமையும். ஏதாவது கடன் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா, கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் என்ன காரண காரியத்திற்காக வாங்கப்பட்டிருக்கோ அதுக்கான செலவினங்களை முழுமையாக செலவு பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, உங்கள் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் அமையும். எந்த அளவுக்கு உங்கள் வேலையில் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்களோ அல்லது எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் இந்த மாதம் இருக்குது. ஆக நீங்கள் யாரும் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உடல் சார்ந்த உழைப்பு, மூளை சார்ந்த உழைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குது. இந்த மாதம் ஏதாவது நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பாங்க. வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் வாங்கி வழங்க அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் அதே சமயத்தில் மகர ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இல்லைன்னா சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப நாளாக திருமணத்தை தள்ளி போட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் இந்த மாதம் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், அதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறுங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் போடுங்க. நீங்கள் ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையுமே இந்த மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய மூத்த சகோதரர்களால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். அவரும் உத்திராடம் திருவோண அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியம் நடக்கும். நீங்களும் அந்த சுபகாரியங்களில் கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லை, மற்ற என்டர்டெயின்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்கும். டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதம் இயற்கை அமையும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் நல்லா இருக்குது.
அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிரிகளே நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னாலும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்லதொரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும். அது மட்டுமல்ல, ஏதாவது நீங்கள் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும், எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. வருமானங்கள் இருக்குது. நல்லதொரு வருமானம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக லோன் வாங்கி பண்ணாதீங்க, அல்லது விட்டதை பிடிக்கணும்னு நினச்சி பெருசாக பண்ணாதீங்க. இருக்கிற பணம் என்னவோ அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்குரிய வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதி குரு நான்காம் இடத்துல சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஆடை ஆபரணம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாங்குவதற்கான வாய்ப்புகள் சோர்சஸ் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுங்கள். மெயினாக இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, ஹையர் எஜுகேஷனும் நல்லா இருக்குது. ஆனால் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி இதெல்லாம் இருக்கிறது. பேச்சை குறைங்க. யார் என்ன சொன்னாலும் பொறுமையாக கவனமாக கேளுங்க. எதிர்த்து கவுண்டர் கொடுக்காதீங்க. இது இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடு, குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தரிசனம், ஆஞ்சநேயருடைய வழிபாடு, அதுலேயும் நரசிம்மருடைய பெருமாள் கோயிலில் நரசிம்மருடைய ஒரு வழிபாடு தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.